Welcome to Joyful Channel.
Motivational story. ஓட்டத்தில் ஓங்கி நில். வாழ்க்கை என்பது ஒரு ஓட்டம். அதில் ஓடாமல் நின்றால் பின்தங்கி விடுவாய் என்ற வார்த்தைகள் அடிக்கடி அரவிந்தின் மனதில் ஒலித்துக் கொண்டே இருந்தன. ஒரு மாவட்டத்தில் உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்தவன் அரவிந்த். தந்தை விவசாயி, தாய் வீட்டுப் பணி செய்பவர். சீரான பொருளாதார நிலை இல்லை என்றாலும் அரவிந்த் கனவுகள் மட்டும் மிகப்பெரியதாய் இருந்தது. அவன் சிறுவயதிலிருந்தே ஓடுவதையே விரும்பினான். பள்ளிக்குச் செல்லும் வழியில் கூட சைக்கிள் சவாரி செய்யாமல் ஓடிக்கொண்டே பள்ளிக்கு செல்வான். எதற்காக இவ்வளவு தூரம் ஓடுகிறாய் என்று நண்பர்கள் கேட்கும்போது அவன் சிரித்துக்கொண்டே, ஓட்டத்தில்தான் எனக்கான உலகம் இருக்கு நண்பா என்று பதிலளிப்பான். பள்ளியில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் எப்போதும் அரவிந்த் முதல் இடம் பெற்றவன். மேலும் ஆசிரியர்களின் பாராட்டுகளும் அவனை இன்னும் உற்சாகப்படுத்தின. ஆனால் வீட்டில் நிலைமை வேறு. தந்தை எப்போதும், ஓட்டம் போட்டால் வயிறு எப்படி நிறையும் என்பார். படிச்சு பெரியவனாகணும், அதுதான் நம் குடும்பத்துக்கு பயன் தரும் என்று சொல்லிக் கொண்டே இருப்பார். ஆனால் அரவிந்த் படிப்பையும் தவறாமல் செய்தான். ஆனால் அவன் இதயத்தின் ஆழத்தில் ஓட்டமே அவனது உயிராக இருந்தது. ஒருநாள் மாவட்ட போட்டி நடந்தது. அரவிந்த் நானூறு மீட்டர் ஓட்டத்தில் பங்கேற்றான். ஓட்டப்பந்தயம் தொடங்கியவுடன் அவன் காற்றைப் போல பறந்தான். கடைசி சில வினாடிகளில் அவன் எடுக்கும் துடிப்பான ஓட்டம் அனைவரையும் கவர்ந்தது. முதல் பரிசை வென்றான். அந்த நாள் பள்ளி ஆசிரியர் சொன்னார், அரவிந்த், உன் திறமை பெரிய அளவுக்கு செல்லும். நீ சீராக பயிற்சி எடுத்தால் மாநிலம் மட்டுமல்ல, நாடு அளவிலும் விளையாட முடியும். அந்த வார்த்தைகள் அவன் மனதில் விதையாக விழுந்தன.
ஆனால் கிராமத்தில் இருக்கும் ஒரு சாதாரண விவசாய குடும்பத்துக்கு விளையாட்டு பயிற்சி, உணவு, பயணம், காலணிகள் எல்லாம் பெரிய சுமை. தந்தை ஆரம்பத்தில் மறுத்துவிட்டார். ஆனால் தாய் அவனை ஊக்கப்படுத்தினார். கனவுகளை கைவிடக்கூடாது மகனே, முயற்சி பண்ணு. நானும் உன் அப்பாவும் உனக்காக ஏதாவது உதவி செய்வோம். அம்மாவின் அந்த வார்த்தைகள் அவனுக்கு துணையாக இருந்தது. பன்னிரண்டாம் வகுப்பு முடிந்ததும் சென்னை நகரத்தில் உள்ள ஒரு விளையாட்டு அகாடமியில் சேர அரவிந்திற்கு வாய்ப்பு கிடைத்தது. அரவிந்த் முதலில் நகர மக்கள் வாழ்க்கையோடு இணைந்து வாழ அவனுக்கு கடினமாக இருந்தது. அதிகாலை நான்கு மணிக்கு எழுந்து பத்து கே மீட்டர் ஓட வேண்டியிருக்கும். கடுமையான உடற்பயிற்சிகள், கடுமையான உணவு கட்டுப்பாடு, காயங்கள் எல்லாம் அவனை கஷ்டப்படுத்தின. சில நேரங்களில் அவன் சோர்ந்து போனான். இது எனக்கான பாதையா என்ற கேள்வி அவனுள் எழுந்தன. ஆனால் தாயின் முகம் நினைவுக்கு வந்ததும் அரவிந்த் மீண்டும் எழுந்து ஓடத் துவங்கினான். மாநில அளவிலான போட்டியில் முதல் முறையாக பங்கேற்றான். அனைவரும் அவனை வெற்றி பெறுவான் என்று எதிர்பார்த்தனர். ஆனால் கடைசி நூறு மீட்டரில் அவன் காலில் வலி ஏற்பட்டு மூன்றாவது இடத்தில் முடித்தான்.
மிகுந்த மனவேதனையோடு தனியாக அமர்ந்திருந்தான். அப்போது அவன் பயிற்சியாளர் வந்து, அரவிந்த், தோல்வி என்றால் அது முடிவு அல்ல, அது அடுத்த வெற்றிக்கான படிக்கட்டு. ஓட்டத்தில் வெற்றி பெற வேண்டுமானால் முதலில் மனதை வெல்ல கற்றுக்கொள்ள வேண்டும் என்றார். அந்த வார்த்தைகள் அவனை மீண்டும் உற்சாகமாக ஓட்டத்திற்கு தயார் செய்தது. அடுத்த சில மாதங்களில் அவன் வாழ்க்கையை மாற்றியது. காலை, மாலை என தொடர்ந்து பயிற்சி செய்தான். மேலும் அவனுடைய உணவு முறையில் சில கட்டுப்பாடுகளை கடைபிடித்தான். ஒவ்வொரு நாளும் சுய முன்னேற்றத்துக்கான திட்டங்களை தீட்டினான். அவன் நண்பர்கள் பொழுதுபோக்கில் நேரங்களை விரயம் செய்தனர். அரவிந்த் மட்டும் தனது லட்சியத்தில் உறுதியாயிருந்தான். சில சமயம் பசி, காயம், மன அழுத்தம் எல்லாம் வந்தது. ஆனாலும் ஓட்டத்தில் ஓங்கி நில், உன் கனவை வெல்லும் வரை நின்றிடாதே என்று அவன் மனம் சொன்னது. இரண்டு ஆண்டுகளுக்குப் பிறகு தேசிய அளவிலான போட்டிக்கு தேர்வானான் அரவிந்த். சென்னை மைதானத்தில் ஆயிரக்கணக்கான பார்வையாளர்கள் முன்னால் அவன் ஓடினான். அந்த ஓட்டம் கடுமையான ஓட்டமாக இருந்தது. கடைசி ஐம்பது மீட்டரில் எதிரணி முன்னிலை பெற்றிருந்தார். ஆனால் அரவிந்த் தன்னுடைய முழு ஆற்றலையும் ஒன்றாகக் குவித்து காற்றைப் போல ஓடத் துவங்கினான். அதன்பின் அரவிந்த் முதல் இடத்தை பிடித்தான். அந்த நொடியில் அவன் தன் வாழ்வியல் ஒரு முக்கிய தருணத்தை அடைந்தான். தேசியக் கொடியை உயர்த்தி கையில் பிடித்தபோது அவன் கண்களில் கண்ணீர் மழையாய் பொழிந்தது. அந்தச் செய்தி அவன் கிராமத்துக்குச் சென்றதும் அனைவரும் பெருமையடைந்தனர். தந்தை அவனை கட்டியணைத்து, நான் உன்னை தவறாக நினைத்துவிட்டேன். உன் உழைப்பால்தான் நம்ம குடும்பமும் நம்ம கிராமமும் உயர்ந்திருக்கிறது. உன் கனவை அடைந்ததற்கு நானும் பெருமை கொள்கிறேன் என்றார். அம்மா மட்டும் சிரித்துக் கொண்டே, நான் சொன்னேனே, முயற்சி செய்தால் எதுவும் சாத்தியம்தான் என்று கூறினார். தேசிய போட்டியின் வெற்றி அவனை சர்வதேச அளவுக்கு அழைத்துச் சென்றது. ஆனால் அங்கு சவால்கள் இன்னும் கடினமாக இருந்தன. உலகின் பல நாடுகளிலிருந்து வந்த வீரர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் நாட்டின் பெருமையை உயர்த்தியவர்கள். அரவிந்த் அங்கே தனது மன உறுதியும் உடல் உழைப்பும் சேர்த்து போராடினான். ஆரம்பத்தில் முதல் இடம் கிடைக்கவில்லை. ஆனால் ஒவ்வொரு ஓட்டத்திலும் தன்னையே மேம்படுத்திக் கொண்டான். இறுதியாக ஆசிய விளையாட்டுப் போட்டியில் நானூறு மீட்டர் ஓட்டத்தில் அரவிந்த் பங்கேற்றான். மைதானம் முழுவதும் கூட்டம். போட்டி தொடங்கியவுடன் அவன் முதல் இடத்தை நோக்கி விரைந்தான். கடைசி சில வினாடிகள் அவன் முழு சக்தியையும் வெளிப்படுத்தினான். வெற்றி! அரவிந்த் தங்கப் பதக்கத்தை வென்றான். இந்திய கொடி உயர்த்தப்பட்டது.
தேசிய கீதம் ஒலித்தது. அந்த தருணம் அவனது வாழ்வியல் மறக்க முடியாத தருணம். அந்த நாள் அரவிந்த் கூறிய வார்த்தைகள் எல்லோரின் மனத்திலும் ஒலித்தது. வாழ்க்கை ஒரு ஓட்டம். அதில் விழுந்தாலும் எழுந்து நிற்க வேண்டும். தோல்வி வந்தாலும் அதை வெற்றிக்கான படியாக மாற்றிக்கொள்ள வேண்டும். நம் கனவுகளை அடைய ஒரே வழி முடிவு வரை நின்றிடாமல் ஓடிக்கொண்டே இருத்தல். ஓட்டத்தில் ஓங்கி நில்.